உல்லாச பயணம் தஞ்சையின் தனி சிறப்புகள். தஞ்சையின் அடையாளமே தஞ்சை பெரிய கோவில்தான். ராஜராஜ சோழன் கட்டிய அக்கோவில் 1000 ஆண்டுகளை கடந்தும் ஆச்சரியப்படுத்தும் கட்டடக்கலை அம்சங்களை தாங்கி நிற்கின்றது. பெரிய கோவில் மட்டுமின்றி தஞ்சையை சுற்றி ஏராளமான இடங்கள் உள்ளன. அவற்றுள் முக்கியமான சில இடங்கள் பற்றி ஒரு பார்வை. அதில் எந்தெந்த இடங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம்னா, தஞ்சை பெரிய கோவில், ராஜராஜ சோழன் மணிமண்டபம், தஞ்சாவூர் அருங்காட்சியகம், ராஜாளி பறவைகள் பூங்கா, சிவகங்கை பூங்கா. இந்த காணொளி வாயிலாக இந்த லிஸ்ட்டில் இருக்கிற இடங்களை நம்ம இதனுடைய முக்கிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெரிய கோவில் அதாவது சோழ பேரரசில் புகழின் உச்சிக்கு சென்ற மாமன்னன் ராஜராஜ சோழன் இந்த தஞ்சை பெரிய கோவிலை கட்டினார். இதன் கட்டுமான பணி கிபி 1004ஆம் ஆண்டில் தொடங்கி 1010ஆம் ஆண்டில் முடிவடைந்தது. இக்கோவிலின் கோபுரம் மொத்தம் 13 நிலைகள் கொண்டது. இதன் உயரம் 216 அடி. ஒவ்வொரு நிலையின் உயரமும் சுற்றமும் குறைந்து கொண்டே வந்து உயரத்தில் பிரமிட் போன்ற அமைப்பை உருவாக்கியுள்ளனர். தஞ்சை பெரிய கோவில் நுழைவாயிலில் உள்ள முதல் கோபுரமே தமிழகத்தில் எழுந்த அதிக உயரமான முதல் கோபுரம். இது கேரளாந்தகன் கோபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. மொத்தம் 5 நிலைகள் கொண்ட இந்த கோபுரத்தின் உயரம் 90 அடி, அகலம் 54 அடி. பெரிய கோவிலில் தினசரி 4 கால பூஜை நடந்து வருகிறது. காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 வரையும் கோவில் நடை திறந்திருக்கும். அதாவது இந்த தஞ்சை பெரிய கோவிலுக்கு செல்லும் வழி தஞ்சை பழைய பஸ் நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சை ரயில் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் தஞ்சை பெரிய கோவில் அமைந்துள்ளது. ஸோ இதுதான் தஞ்சை பெரிய கோவிலை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. அடுத்து நாம் பார்க்க போகிறது ராஜராஜ சோழன் மணிமண்டபம். ராஜராஜ சோழன் மணிமண்டபம்.
பாருங்க, தஞ்சையை ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழன் நினைவாக 1995ஆம் ஆண்டு தஞ்சையில் 8வது உலகத் தமிழ் மாநாடு நடந்தபோது தஞ்சை ராமநாதன் ரவுண்டானாவிலிருந்து புதுக்கோட்டை சாலைக்கும் வல்லம் நம்பர் 1 சாலைக்கும் இடையே மாவட்ட கலெக்டரின் பங்களாவுக்கு அருகில் கிட்டத்தட்ட 3.23 ஏக்கர் பரப்பளவில் மணிமண்டபம் கட்டப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய உயரம் 72 அடி உயரம். இந்த கோவில் கோபுரம் வடிவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மண்டபத்தில் பொதுமக்கள் படிக்கட்டுகள் வழியாக ஏறி நகரின் அழகை ரசிக்கலாம். மேலும் மாமன்னன் ராஜராஜ சோழன் குதிரையில் பறக்கும் வெண்கல சிலையும் இந்த மணிமண்டபம் பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மணிமண்டபத்தின் கீழ்தளத்தில் தமிழக தொல்லியல் துறை சார்பில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மணிமண்டபத்தில் பொதுமக்கள் பொழுதை கழிக்கும் வகையிலும் சிறுவர்கள் விளையாடுவதற்காகவும் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பூங்கா காலை 10 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்து இருக்கும். இந்த ராஜராஜ சோழன் மணிமண்டப பூங்காவுக்கு பெரியவர்களுக்கு கட்டணம் 20 ரூபாய், சிறியவர்களுக்கு கட்டணம் 10 ரூபாய். பூங்காவின் உள்ளே இருக்கும் விளையாட்டு உபகரணங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதுதான் ராஜராஜ சோழன் மணிமண்டபத்தோட சிறப்பு. அடுத்தது நாம் பார்க்க போகிறது தஞ்சாவூர் அரண்மனை என்று அழைக்கப்படக்கூடிய தஞ்சாவூர் அருங்காட்சியகம். இதுதான் தஞ்சாவூர் அரண்மனை என்று அழைக்கப்படும் இதுதான் அருங்காட்சியகம். அதாவது தஞ்சை பழைய கலெக்டர் அலுவலகத்தில் 2 தளங்களுடன் அருங்காட்சியகம் செயல்பட்டு வருகிறது. தரைதளத்தில் 10ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டு சார்ந்த உலோக சிலைகளும் பல்வேறு காலகட்டங்களில் கண்டெடுக்கப்பட்ட கற்சிற்பங்களும் உள்ளன. இதேபோல் நில அளவீட்டுத்துறை காட்சியறை, சரஸ்வதி மகால் நூலக காட்சியறை, கைவினைப் பொருட்கள் விற்பனை அறைகள் உள்ளன. சிறுவர்களுக்கான ரயில் இயக்கப்படுகிறது. அருங்காட்சியக வளாகத்தில் அதாவது 7D திரையரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு திகில் நிறைந்த காட்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. இந்த அருங்காட்சியகம் தினமும் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை திறந்திருக்கும். பெரியவர்களுக்கு 20 ரூபாய், சிறியவர்களுக்கு 10 ரூபாய். அதே மாதிரி இந்த 7D திரையரங்கத்திற்கு ரூபாய் 60 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. அடுத்து நாம் பார்க்க போகிறது இந்த தஞ்சாவூரில் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று ராஜாளி பறவைகள் பூங்கா. ராஜாளி பறவைகள் பூங்கா.
ராஜாளி பேர்ட்ஸ் பார்க். தஞ்சை அருங்காட்சியக முதன்மை கட்டிடத்தின் பின்புறமும் பெரிய கோவிலுக்கு மிக அருகேயும் ஏறத்தாழ 2 ஏக்கரில் ராஜாளி பறவைகள் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 20 நாடுகளைச் சேர்ந்த ராஜாளி உள்ளிட்ட 100க்கும் அதிகமான பறவைகள் உள்ளன. இங்குள்ள பறவைகள் பயமின்றி நம்மீது அமரும். அதற்கு நாமே சாப்பாடு ஊட்டலாம். காலை 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை திறந்து இருக்கும். நுழைவு கட்டணம் வந்து இந்த பூங்காவுக்கு நபர் ஒன்றுக்கு 150 ரூபாய். அடுத்து தஞ்சையில் நாம் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று சிவகங்கை பூங்கா. அதாவது தஞ்சை பெரிய கோவிலுக்கு அருகில் உள்ள சிவகங்கை பூங்காவில் மாமன்னன் ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட சிவகங்கை குளம் உள்ளது. சிவகங்கை குளம் எங்கே இருக்குது? இந்த சிவகங்கை பூங்காவினுள். இந்த குளத்தை சுற்றியுள்ள பூங்கா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 1871 முதல் 72ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்டது. இங்கு குழந்தைகளுக்கான விளையாட்டு சாதனங்கள், நீரூற்றுகளுடன் புல்தரை, நீச்சல் குளம், விளையாட்டு ரயில் வண்டி உள்ளிட்ட பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த பூங்கா தினமும் காலை 8 மணி முதல் மாலை 8 மணி வரை திறந்திருக்கும். பெரியவர்களுக்கு ரூபாய் 20, சிறியவர்களுக்கு ரூபாய் 10 நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. பூங்காவில் உள்ள 13 விளையாட்டு உபகரணங்களுக்கு தனித்தனியாக ரூபாய் 50 முதல் ரூபாய் 70 வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஸோ இந்த தஞ்சையை சுற்றி பார்க்க எவ்வளவு செலவாகும்? அதாவது வந்து பார்த்திங்கன்னா சென்னை, கோவை, திருச்சி, நெல்லை, அதே மாதிரி நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தஞ்சாவூருக்கு பார்த்திங்கன்னா ரயில் வசதிகளும் பஸ் வசதிகளும் உள்ளன. எல்லா இடங்களுக்கும் கார்கள், ஆட்டோகளில் எளிதாக சென்றடைய முடியும். இங்கு ஓட்டல்கள், தங்கும் விடுதி வசதிகள் ஏராளமாக உள்ளன. அதாவது 3 பேர் தங்குவதற்கு இங்கு கட்டணமாக 2000 முதல் தொடங்குகிறது. குடும்பத்துடன் சுற்றி பார்க்க வேண்டுமென்றால் ரூபாய் 4000 வரை செலவாகும். இப்போ இந்த காணொளி வாயிலாக உல்லாச பயணம் தஞ்சையின் தனி சிறப்புகள் பற்றி பார்த்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாம் எந்தெந்த பகுதிகளை முழுசாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த காணொளி வாயிலாக பாருங்கள். தஞ்சை பெரிய கோவில், ராஜராஜ சோழன் மணிமண்டபம், தஞ்சாவூர் அருங்காட்சியகம், ராஜாளி பறவைகள் பூங்கா, சிவகங்கை பூங்கா.
இப்போ நீங்கள் இந்த இடங்களை நீங்கள் காணொளி வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, அதாவது உங்களுக்கு இப்போ ஹாலிடேஸ் கிடைச்சுன்னா, இப்போ ஹாலிடேஸ் மாதிரி இப்போது நம்ம சேனலில் இந்த உல்லாச பயணம் சீரீஸ் வந்து தொகுத்து வழங்கிட்டு வரோம். நீங்கள் வந்து உல்லாச பயணம் என்ற பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இன்ஃபினிட் வேர்ல்டு தமிழில் உங்களுக்கு ஒரு ஒரு உல்லாச பயணங்களோட அதாவது முக்கியமான இந்த சிறப்பியல்புகள் பற்றி ஒவ்வொரு காணொலியிலும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் தகவல்கள். அந்த தகவல்கள் வாயிலாக நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் குடும்பத்தோடையும் பிளான் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹாலிடேஸ் கிடச்சுன்னா அந்த டேஸில் போய் இந்த மாதிரி நான் கொடுக்கக்கூடிய உல்லாச பயணம் சீரீஸில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களையும் சுற்றி பாருங்கள். தொடர்ந்து நம்ம இன்ஃபினிட் வேர்ல்டு தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இன்ஃபினிட் வேர்ல்டு தமிழுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தங்களுடைய ஆதரவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, அதே மாதிரி லைக் பண்ணியோ அல்லது டிஸ்லைக் பண்ணியோ ஏதோ ஒரு வாயிலாக நம்ம infinite Tamil channel, world Tamil channel தொடர்ந்து இயங்க உங்களுடைய முழு சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. இந்த காணொலியை முழுமையாக பார்த்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். இனி அடுத்த காணொலியில் சந்திப்போம்.